ஹாய்ங்க, இன்றைக்கி ஒரு செம்மையான ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டையை அரை மணி நேரம் மட்டும் உங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு வச்சுருந்தா போதும். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் டைமே உங்களுடைய முடியெல்லாம் நல்லா மாறி தெரியுதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு கையை தேய்ச்சி விட்டாலும் கூட கையிலேருந்து சுத்தமாக அந்த ஹேர் டை போகவே இல்லை பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லாவே பிடிச்சிருக்கு. இதே மாதிரி நம்ம முடியிலையும், அதாவது வெள்ளை முடிகள்லையும் நல்லா இந்த மாதிரி பிடிச்சி நல்லா ஒரு பிளாக்காக மாற்றி கொடுக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையான ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப ஈஸியாக இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். வாங்க, இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. கடாய் எடுத்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் இரும்பு கடாயில் ஃப்ரை பண்ணிங்கன்னா ஈஸியாக சீக்கிரம் வறுத்து எடுத்துடலாம். அதுக்காக நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா கருஞ்சீரகம் தான் சேர்க்க போகிறோம். 2 ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது ஸ்டார் பூன்னு சொல்லுவாங்க. இந்த பூவில் வந்து நம்ம ஒரு இந்த அளவுக்கு மட்டும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க வேண்டாம், இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம இது கூட வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோன்றதையும் பார்க்கலாம். அடுத்து நம்ம இதில் வந்து கருவேப்பிலை தாங்க சேர்க்க போகிறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக நல்லா வாஷ் பண்ணிட்டு ஈரம் இல்லாமல் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம முடியை நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கறதுக்கு முக்கியமான ஒரு பொருள் கருவேப்பிலை. இது கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். செம்மையான ஹேர் டைங்க. இதை வந்து நீங்கள் இன்ஸ்டன்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நல்ல பிளாக் ஆகணும் அப்படின்னா நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் விட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணிங்கனாலே போதும், உங்கள் முடி நல்லா கருகருன்னு மாற ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ஹேர் டைங்க இது. ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். நம்ம வீட்டில் கிச்சனில் இருக்கிற பொருட்களை தான் நமக்கு இது பயன்படுத்த போகிறோம். வேறு எந்த பொருளையும் நம்ம பயன்படுத்த போகிறதில்ல. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அடுத்ததுன்னா, அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது கொஞ்சம் இந்த மாதிரி ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு சேர்த்துக்கோங்க. மருதாணி பொடி வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மருதாணி உங்களுக்கு இலை கிடைச்சா கூட தாராளமாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது நெல்லிக்காய் பொடி தான் சேர்க்க போகிறோம். 1 ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கருப்பாக வர வரைக்கும் இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். யார் வேணாலும் இந்த ஹேர் டையை ஹேரில் அப்ளை பண்ணிடலாங்க. ஒன்றும் பிரச்சனையே இல்லை, எந்த சைட் எஃபெக்ட்டும் வராது. இப்போ நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. ஃபைனலாக நம்ம இதில் ஒரே ஒரு பொருளை மட்டும் ஆட் பண்ண போகிறோம்.
அது என்னன்னா கரிசலாங்கண்ணி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரிசலாங்கண்ணி பொடியும் ஆட் பண்ணிக்கோங்க. இருக்கிறவங்க யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, 10-15 வயசு குழந்தைங்களுக்குலாம் இளநரைகள் வர ஆரம்பிச்சிருது. அவங்க கூட இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணிட்டு வரலாம். நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ பாருங்க, நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இன்னும் கூட நமக்கு வந்து கருப்பாக மாறி வரணும். கருவேப்பிலையெல்லாம் நம்ம கையில் தொட்டோம்னா அப்படி நொறுங்கணுங்க. அந்த அளவுக்கு வறுபட்டால் தான் நமக்கு வந்து ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் எல்லா ஹேர் டையும் செட் ஆகும்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தர் முடியை பொறுத்து ஒவ்வொருத்தருக்கு செட் ஆகும். அதுக்காக நீங்கள் எந்த ஹேர் டையும் எங்களுக்கு ஒர்க் ஆகலை, எல்லாமே ஃப்ராடு, பொய் சொல்கிறீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த ஹேர் டை செட் ஆகுதோ அதை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். எதையுமே ரெகுலராக பண்ணால் தான் நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணியாச்சு. இதை அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுட்டு ஆறிடும். ஆனால் நம்ம இதுலேயே வச்சிருந்தோம்னா அனல் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம ஒரு தட்டில் போட்டு இதை ஆற வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம தட்டில் கொட்டி ஆற விட்டுடலாம். இது ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி ஃபைன் பவுடர் எடுக்க போகிறோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். என்னதான் நமக்கு நைஸாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் கூட நம்ம சலிச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். நைஸாக தான் அரைஞ்சு வந்திருக்கு. பாருங்க, எந்த அளவுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆகுது பாருங்க. நம்ம நல்லா வறுக்கிறத பொறுத்து தான் இந்த மாதிரி நல்லா வந்து கலர் நமக்கு கொடுக்கும். இதே தட்டிலேயே நம்ம இதை சலிச்சு எடுத்துக்கலாம். இதே பொடியை நீங்கள் வந்து ஆயிலில் கூட மிக்ஸ் பண்ணி ஒரு 7 டேஸ் மிதமான வெயிலில் வச்சு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேரில் நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரலாம். இளநரைகள்லாம் சுத்தமாக உங்களுக்கு வரவே வராது. நல்லா ஹேர் க்ரோத்தை கொடுக்கும். ஹேர் ஃபால்லாம் இருந்தால் நல்லா ஸ்டாப் பண்ணும். அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ஹேர் ஆயிலாக இருக்கும் உங்களுக்கு. அதுமாதிரி வெள்ளை முடி இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா சேஞ்ச் பண்ணிடும். இதை இன்னொரு முறை நம்ம நல்லா அரைச்சிட்டு கூட சலிச்சு எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். பாருங்க எந்த அளவுக்கு நைஸாக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போ வந்து ஒரு இரும்பு கடாய் தான் எடுக்க போகிறோம்.
இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்களேன், அருமையான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இந்த இரும்பு கடாயில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா அவரி பொடி தான் ஆட் பண்ண போகிறோங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு அவரி பொடி எடுத்துக்கோங்க. உங்களுடைய முடிக்கு தகுந்தது மாதிரி அவரி பொடி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே 3 ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை நம்ம எடுத்துக்கலாம். 1, 2, அதே அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்துக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து இன்னொரு பொருளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது என்னன்னா, நான் வந்து காஃபி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் லூஸில் வச்சிருந்தீங்கன்னா தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. சன்ரைஸில் 2 ரூபாய் பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரும். இதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலருக்காக வேண்டி தான் இதை ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இதில் வந்து நீங்கள் டிகாஷன் ரெடி பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதாவது டீ தூள் போட்டு நல்லா டார்க்காக வர மாதிரி கொதிக்க வச்சு அதுக்கப்புறமேட்டு அந்த டிகாஷன் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதில் நார்மல் வாட்டர் ஊற்றி நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நார்மல் வாட்டரை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா லைட்டாக வெது வெதுன்னு சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை தண்ணியாக நம்ம ஆட் பண்ணாமல் வெது வெதுப்பான தண்ணியில் நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம அவரி பொடி சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுல இருந்து டை நல்லா ரிலீஸ் ஆகணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வெது வெதுப்பான தண்ணியை தான் இதில் வந்து ஆட் பண்ணணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் இதை மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஹேரில் இதை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஒரு க்ரீன் கலரில் நமக்கு தெரியுது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வைக்கும்போது இது நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியாகவும் ஆயிடும். அது மட்டும் இல்லைங்க, நல்ல ஒரு பிளாக் கலராகவும் சேஞ்ச் ஆயிரும். ஆல்ரெடி இதில் வந்து நம்ம எல்லா பொடியுமே ஆட் பண்ணியிருக்கோம். மருதாணி பொடி, நெல்லிக்காய் பொடி, அப்புறமேட்டு கரிசலாங்கண்ணி, முக்கியமாக கரிசலாங்கண்ணி பொடி, அவரி பொடி எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி அவரி பொடி நீங்கள் ஆட் பண்ணும்பொழுது எந்த விதமான சைட் எஃபெக்ட் நமக்கு வராது. யார் வேணாலும் இதை வந்து பயன்படுத்தலாம். ஒரு சிலர் அவரி பொடி மட்டும் தனியாக ஆட் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ண சொல்கிறாங்களா, அந்த மாதிரி அப்ளை பண்ணால் ஏதாவது சைட் எஃபெக்ட் பண்ணும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மூடியாச்சு, இது அப்படியே இருக்கட்டும், அப்புறமே எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. எடுத்து ஓப்பன் பண்ணிட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்க எப்படி வந்திருக்கு ஹேர் டைன்ட்டு, செம்மையாக வந்திருக்கு. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்கள் முடியெல்லாம் நல்லா கருகருன்னு மாறிடுங்க. நீங்கள் எப்போ வேணாலும் உங்கள் ஹேரில் நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஹேர் டை நல்ல ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணாலும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். ஹேர் டை நல்லா கருகருன்னு வந்திருக்கு. இந்த மாதிரி வரணும், அப்போ தான் நம்ம முடியும் நல்லா பிளாக் கலரில் சேஞ்ச் ஆகும். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இதை வந்து அப்ளை பண்ணாலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மேக்ஸிமம் வேறு கெமிக்கல் ஹேர் டை எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணாதவங்களா இருந்தால் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். 100க்கு 100% ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ஒரு அமேசிங்கான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும்.
இதை இப்படியும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் ஹேரில். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரியும் உங்கள் தலையில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம் நார்மல் வாட்டரில். அப்படி இல்லைன்னா இந்த பொடி மட்டும் ரெடி பண்ண பார்த்தீங்களா, அந்த பொடியை மட்டுமே நீங்கள் ஆயிலில் போட்டு நல்லா ஒரு 7 நாளைக்கு வெயில் இல்லாமல் மிதமான வெயில்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இடத்துல வச்சு நல்லா சூடுபடுத்திட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேரில் வந்து ரெகுலராக அதை வந்து அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த இளநரைகள்லாம் காணாமலே போயிடும். உங்களுக்கு முடி வந்து நல்லா கருகருன்னு வளர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ வாங்க இதை ஹேரில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
இப்போ இந்த ஹேர் டையை என்னுடைய ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.